Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's number one travel brand.
ஐயோ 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 அப்பா, இந்த ஆல் இந்தியா ரேடியோவை கூட சமாளிச்சிடலாம் பொழுது இந்த கேர்ள்ஸ் தான் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். பொண்ணுங்களையே புரிஞ்சிக்க முடியாது.
யூபிஎஸ்சி எக்ஸாமில் கூட இந்த மாதிரி கேள்வியெல்லாம் டெஸ்ட் எல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க.
ஒரு 1000 கொஸ்டின் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டாலும் எதுக்கு எடுத்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு மூட் ஆஃபாக இருப்பாங்க.
மேக்ஸிமம் லவ்ன்றது ஃபிசிக்கல் டச்சாக தான் இருக்கும்.
தாக அடிக்குது அப்படின்னா நம்ம அதை பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க திங்க் பண்ணுறாங்க.
நம்மளே ஒரு ப்ரெஷரில் வந்திருப்போம். 100% இருக்கிறத 200% நம்மளை ஆக்கிடுவாங்க.
எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்கன்னு தெரியாது, எதுக்கு ஹாப்பியாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது.
மெனு கார்டு எல்லாம் இருக்கும், இல்லாத மெனுவா கேட்பாங்க.
இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா மன்னிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சிருச்சு.
நம்ம ஒன்று பேசுவோம், அவங்க சம்மந்தமே இல்லாமல் ஒன்று பேசுவாங்க.
எந்த கடைக்கு போகிறது பெரிய சண்டையாக இருக்கும், என்ன சாப்பிட்றது பெரிய சண்டையாக இருக்கும்.
நாளைக்கு வெளியே போகலாம் வரியா அப்படிம்பாங்க. அதுவும் எப்போ தெரியுமா கேட்பாங்க, நம்ம ஏதாவது மூட் ஆஃப் டைம்ல இருப்போம், அந்த டைம்ல வீம்புக்குனே வந்து கேட்பாங்க.
காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு கால் அடிச்சு சொல்லணும், அப்புறம் சாயங்காலம் எங்கே போகிறோன்னு சொல்லணும்.
இப்போ பொதுவாக கேர்ள்ஸாக இந்த விஷயத்துல புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா என்ன விஷயத்துல புரிஞ்சிக்க முடியல?
மேக்ஸிமம் பாய்ஸ் வந்து லைக் இந்த எமோஷனை காட்ட மாட்டோம். மேக்ஸிமம் அவங்க இருக்கிற பார்த்தா லைக் இந்த ஃபிசிக்கல் டச் தான். மேக்ஸிமம் லவ்ன்றது ஃபிசிக்கல் டச்சாக தான் இருக்கும். சம் விஷயம்லாம் லைக் நம்மளே புரிஞ்சுக்கணும்னு நினைப்போம் பாய்ஸ் எல்லாம். பட் கேர்ள்ஸ் வந்து நீ சொன்னால் தான் புரியணும்னு நினைப்பாங்க. சில விஷயம்லாம் ப்ராப்ளம் இருக்கும்போது வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சொன்னால் தான் தெரியும். அவன் நினச்சிப்பான் லைக் மூவிஸ் இருக்கிற மாதிரி நீயே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து லைக் சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். That's a main problem like லவ்ல வர ப்ராப்ளம்.
பைக் எடுத்துகிட்டு போனாலே போதும், எங்கே போகிற யாரை பார்க்க போகிறேன்னு தான் கேட்குறா. என்ன விஷயமா போகிறீங்கன்னு கேட்டால் கூட பரவாயில்ல, எவ்வளோ பார்க்க போகிறேன்னு மட்டும்தான் கேட்குறா. அதுலேயே பாதி இது போயிடுது. சரி கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு பீர் அடிக்கலான்னு போகிறேன், அதுக்கு ஃபோன் அடிச்சிருவா. ஃபோன் அடிச்சு எங்கே இருக்கீங்க, ஏறி இருக்கிறீங்க, கொஞ்சம் சவுண்டு கேட்டாலும் போதும், நீ வீட்டில் இருக்கிறியா இல்லை ஒயின் ஷாப்பில் இருக்கியா அப்படி தான் கேட்குறேன்.
சும்மா சும்மா சண்டை போடுவாங்க ப்ரோ, எதுக்குன்னே தெரியாது. சும்மா சும்மா சண்டை போடுவாங்க. வெளில போகணுன்னா விட மாட்டாங்க, பசங்க கூட போகணுன்னா சுத்தம், எங்கேயாச்சும் போகணுன்னா சொல்லிட்டு போகணுன்னுவாங்க.
எந்த டைமில் எப்படி மைண்ட் செட் வச்சுக்கிறாங்கன்னு தெரியவே மாட்டுது. அதை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியல எப்பயுமே.
எந்த ரீசன் கேட்டாலும் ஒரு 1000 கொஸ்டின் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டாலும் எதுக்கு எடுத்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு மூட் ஆஃபாக இருப்பாங்க. திடீர்னு நம்ம ஒரு செகண்டில் வீட்டில் சண்டை போட்டு ஏதோ ஒரு மூட் ஆஃபில் பசங்க வருவோம், சும்மா ஒரு வெக்ஸில் வருவோம்ல, அந்த மாதிரி டைமில் வந்துட்டு பொண்ணுங்க வந்து அந்த டைமில் வந்து தான் நம்மக்கிட்ட வந்து நம்ம ஜாலியாக பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த டைமில் நம்ம பேச முடியாது. கொஞ்சம் ஒரு நாளாக ஒரு 5 நிமிஷம் டைம் குர்றி, ஒரு நிமிஷம் பொறு அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வச்சுங்களேன், அது வந்து அவங்க கேட்கவே மாட்டாங்க. அது எப்படி சொல்கிறதுனா, ஏன் என்னாச்சு, ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு பிடிக்கலையா, ஏன் பேசுறதுக்கு பிடிக்கல, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட தேவையில்லாத நம்மளே ஒரு ப்ரெஷரில் வந்திருப்போம். அது ஒரு எக்ஸ்டென்ட்டாக 100% இருக்கிறத 200% நம்மளை ஆக்கிடுவாங்க.
அடிக்கடி மூட் ஸ்விங்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா சில நேரத்தில் ஹாப்பியாக இருக்காங்க, சில நேரத்தில் வந்து ரொம்ப டென்ஷனாக பேசுவாங்க. எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்கன்னு தெரியாது, எதுக்கு ஹாப்பியாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அப்புறம் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கணும். அதை வந்து அவங்கள பார்த்தோன்னே, இப்போ அவங்களுக்கு தாக அடிக்குது அப்படின்னா நம்ம அதை பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஏதாச்சும் ஸ்பெஷலைஸ்டு ஆப்பு தான் ரெடி பண்ணணும், <laughs> இல்லைன்னா முடியாது.
இந்த மாதிரியான விஷயம் தான். பின்ன அவங்களுக்கு ஏன் இப்படி ஆகுதுன்னா, மென்ஸ் மாதிரியே உமனும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான ஃபிசிக்கலான சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பெயின் எல்லாம் அவங்க கோ த்ரூ பண்ணும்போது அவங்க வந்து அவங்களோட சைக்காலஜிக்கலாகவே உமன் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கோவப்படுவாங்க, கொஞ்சம் சந்தேக புத்தி, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கிறதாக தான் நான் திங்க் பண்ணுறேன். பட் ஆனால் மேக்ஸிமம் ஆளுங்களுக்கு அப்படி இல்லை, ஒரு சிலவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்ப ஜாஸ்தி. சின்னதாக ஒரு விஷயம் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட சொல்லி சொல்லி காமிச்சு நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுவாங்க. அந்த அன்னைக்கு நீ அப்படி சொன்ன, எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா போயிட்டுருக்கும். என்னடா நல்லா போகுது, இப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீ இந்த மாதிரி நான் கேட்டேன், இந்த மாதிரி நீ பேசுன, அது எனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆச்சு தெரியுமா, அதை பற்றி நீ ஏதாச்சும் ஒரு விஷயமாச்சும் நினச்சியா அப்படிலாம் கேட்டு என்ன சொல்ல, இருக்கிற பிரச்சனையை அப்படியே எடுத்து எடுத்து போடுவாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா மௌனம் சம்மதம்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்துட்டு ஆமாம்மா நான் தான் தப்பு பண்ணேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம ஆர்கியூ பண்ணாமல் ஏதாவது பிரச்சனையை முடிக்கலான்னு பார்த்தா அதுக்கு முடியாது. கொஞ்சம் ஆர்கியூ பண்ணாதான் அது நடக்குது. கொஞ்சம் அதிகமாக கோவப்படுறாங்க, வேற ஒன்றும்.
They quickly change their moods, character. So that's what I mean. I don't know why they are quickly change their moods and characters so quickly. I don't understand why. <laughs> Suddenly change their mood. They will get anger fastly. Sometimes they will be very happy. Sometimes they are very shy. So I don't understand why they are <laughs> suddenly changing their moods.
ஏகப்பட்டது ஒன்றா ரெண்டா ப்ரோ, லிஸ்ட்டே போடலாம் ப்ரோ. புரிஞ்சிக்க முடியாதுன்னா என்ன இருக்குது? அவங்க என்ன நினைக்கிறாங்களே ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்க முடியாது. கடைக்கு கூட்டின்னு போனால் என்ன பொருள் வாங்குவாங்கன்னு தெரியாது. அந்த பொருளை பில்லிங் கவுண்டர் வரலாம் எடுத்துன்னு போயிட்டா இது எனக்கு நான் நல்லா இருக்குமான்னு அங்கே ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதே தான் சேம் திங். எங்கன்னா ஹோட்டல் போனோம்னு வச்சுக்கோங்களேன், மெனு கார்டு எல்லாம் இருக்கும், இல்லாத மெனுவாக இப்போ கேட்பாங்க. அது ஒன்று புரிஞ்சிக்க முடியாது. ஃபஸ்ட்டு பொண்ணுங்களையே புரிஞ்சிக்க முடியாது. நம்ம ஒன்று பேசுவோம், அவங்க சம்மந்தமே இல்லாமல் ஒன்று பேசுவாங்க. அதை நம்ம எப்படி இது பண்ணுற முடியாமல் நம்ம முழிச்சிட்டு இருப்போம். சரி இதுதான் ஆன்சர்னு சொல்லி நம்ம அவங்கள சால்வ் பண்ணலாம்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது இல்லை இல்லை உனக்கு புரியல, நான் சொல்கிறது புரியல அப்படின்னுவாங்க. அம்மா நீ சொன்னது இதுதான், இப்படிதான், இதுக்கு இதுதான் ஆன்சர். நான் இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், நீ ஒன்று புரிஞ்சுக்கிற. ஏய் வாழைப்பழத்தை இப்படி தான் உரிக்கணும்னா இப்படி தான் உரிக்கணும், அதை விட்டு கீழே சைட்லேருந்து உடச்சி தான் எடுக்கணும்னா என்ன பண்ணுவ நீ அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்? இல்லை இதை உடச்சி தான் எடுக்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது
சின்ன சின்ன விஷயமுக்கு குழம்பு. அதான் சின்ன சின்ன விஷயமுக்கு வேறு ஒரு என்ன சாப்பிட போதுண்டா அங்கே போய் கேட்கணும், இல்லாட்டி அது பிடிக்கல இது பிடிக்கல.
அடிக்கடி எந்த விஷயத்துல ரொம்ப சண்டை வரும்?
மேக்ஸிமம் சண்டைன்றது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் விஷயத்துல சண்டை வரும் எங்களுக்கு. ஆக்சுவலி மேக்ஸிமம் லைக் எந்த கடைக்கு போகிறது பெரிய சண்டையாக இருக்கும், என்ன சாப்பிட்றது பெரிய சண்டையாக இருக்கும், லைக் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். Possessive I think, but that's okay, that's good thing தான். பட் இருந்தாலும் அது ஒரு சர்டன் பாயிண்ட்க்கு மேலே போனால் தான் it's like அந்த பிரேக்கப் பிரச்சனை இருக்கும்.
இப்போ ஒரு பையன் சொல்லியிருந்தாரு, நான் வெளியே போனால் லொக்கேஷன் கேட்குறாங்க, ஸ்க்ரீன்ஷாட்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இப்போ ஒன்று எல்லாமே சொல்ல முடியாது, லைக் இன்செக்யூரிட்டிஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க. இப்போ நானும் சாமி என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்டிருக்கேன், லைக் லொக்கேஷன் அனுப்பிச்சப்ப தட்ஸ் ஒரு செக்யூரிட்டி ரீசன் தான். அதுக்கு I'm not like நான் உன்னை அப்படியே அங்கே எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஃபார் செக்யூரிட்டி ரீசன் இருக்கு, சேஃபாக இருக்கியா இருக்கியா, just for getting to know that, that's in short okay, it's acceptable. So just for location about தான். But very enjoy yourself, you have your privacy, I have my privacy, அவ்வளோதான்.
ஒரு நாள் கொஞ்சம் ஒரு பீர் அடிச்சுட்டு அவங்க அப்பா பேசிட்டேன். அது ரொம்ப பெரிய சண்டையாக போச்சு.
அவங்க அப்பாவே பேசிட்டீங்க?
அவங்க அப்பா பேசினா, அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பாவை வந்து சும்மா போதையில் திட்டிட்டேன். அதுக்கு என்ன போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மாட்டெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறா.
இப்போ லாஸ்ட்டாக அந்த அளவு என்னதான் ஆச்சு?
முடிகிற நிலமையில போயிட்டு இருக்கு. எப்போ முடியும் தான் தெரில.
அப்புறம் ஏதாச்சும் பண்ணனா சொல்லணும், சொல்லாமல் இருந்தால் சண்டை நிறையா ப்ரோ. சும்மா சும்மா ப்ரோ, எதுக்கு எடுத்தாலும் சண்டை ப்ரோ. மெசேஜ் பண்ணாமல் இருந்தால் சண்டை, ஃப்ரெண்ட்ஸு கூட வெளில போனால் எந்த பொண்ணு கூட போனியான்னு சண்டை, இது எல்லாத்துக்கும் சண்டை இருக்குது.
குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க ப்ரோ. குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க ப்ரோ.
குடிக்கிறதுக்கு சண்டை போடுறாங்க.
இப்போ கேஷுவல் ஆயிடுச்சுல்ல, சும்மா பீர் அடிக்கிறதுலாம் போய் சண்டை போடுறாங்க.
பட் இருந்தாலும் குடிக்கிறதே தப்பு தானே.
இன்னைக்கு சனி ஞாயிறு லீவுடா, இன்னைக்கு வந்து வெளியே தான்டா நம்ம போக போறோம்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் பொண்ணுங்க அப்படி கிடையாது. திடீர்னு நைட்டு கால் அடிச்சு நாளைக்கு வெளியே போகலாம் வரியா அப்படிம்பாங்க. என்னால் வர முடியாது, நான் அதை விட இன்னொரு ஏதாவது வேலை இருக்கும், இல்லை வெளியே போவோம், இல்லைன்னா அதுவும் எப்போ தெரியுமா கேட்பாங்க, நம்ம ஏதாவது மூட் ஆஃப் டைமில் இருப்போம், அந்த டைமில் வீம்புக்குன்னே வந்து கேட்பாங்க. நம்ம வந்து ரெஸ்பான்ஸே பண்ண முடியாது அவங்ககிட்ட. சரி ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீயாக விடு என்னைய மனுஷனை, கொஞ்ச நேரம் தனியாக விட்டாதான் நான் ஏதாவது கொஞ்சம் யோசிக்கிறேன், ஒரு நிமிஷம் பொறு அப்படின்னா அந்த 5 நிமிஷம்லாம் அவங்க டைம் கொடுக்க மாட்டாங்க. பொண்ணுங்களை பொறுத்தளவுக்கு டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆன்சர் வரும். ஆனால் இதுவே பசங்க நம்ம கேட்டோம்னா பொண்ணுங்கிட்ட இருந்து ஒரு ஆன்சர் வராது, நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அந்த ஆன்சரை.
எந்த விஷயத்துக்கெல்லாம் நிறைய சண்டை போடுறாங்க, அதிகமாக சண்டை போடுறாங்கப்பானா என்ன விஷயம்?
எங்களோட டைமே ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, அப்புறம் அதிகமாக பேச மாட்டேங்கிறீங்க, என்ன நான் செல்ஃபாக கேர் பண்ணிக்கிறது இல்லை, இந்த மாதிரிலாம் சில விஷயம் சொல்லுவாங்க. காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு கால் அடித்து சொல்லணும், அப்புறம் சாயங்காலம் எங்கே போகிறேன்னு சொல்லணும், எல்லாமே சொல்லணும், எங்கே இருக்கிறோம் அந்த லொக்கேஷனு அதெல்லாம் வந்து சொல்லணும் அவங்களுக்கு. அதெல்லாம் வந்து என்னென்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு மெயினான விஷயம். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் யூபிஎஸ்சி எக்ஸாமில் கூட இந்த மாதிரி கேள்வியெல்லாம் டெஸ்ட்டெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கேட்பாங்க. இது கேருன்னு சொல்கிறதா இல்லை கேருன்ற பேரில் எடுக்கிற டார்ச்சரான்னு தெரியல.
சண்டை என்ன கால் எடுக்கலைன்னா வரும், இந்த மாதிரி கால் எடுக்கலைன்னா வரும், கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா சண்டை வரும். ஏதாவது அர்ஜென்ட்டாக அவங்க சொல்லணும்னு நினச்சி நான் கால் எடுக்காமல் இருந்தால் அப்போ கோவப்படுறாங்க ரொம்ப, அவ்வளோதான்.
வெளியே போனதுக்கு என்ன சொன்னால், வண்டியில் போயிட்டோம், பாதி தூரம் போயிட்டோம். வீட்டில் கேஸ் ஆஃப் பண்ணலையா அப்படின்னாங்க. கேஸ் ஆஃப் பண்ணலையா? நான் தானே எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். இல்லை நீ ஆஃப் பண்ணல, நான் பார்த்தேன், நீ ஆஃப் பண்ணலன்ட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டு ஆமாம் நீ ஆஃப் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே என்ன காண்டாகும். அதுக்கு பேசணுன்னு வச்சுக்கேன், ஆமாம் நான் உன் கூட பேசவே கூடாது, உன் கூட பேசினாலே எனக்கு இப்படி தான் ஆகுது, எதனா ஒன்று ஆகுதுன்னா நம்மள நான் யோசிப்பேன், நம்ம இப்போ என்ன பண்ணோம், ஏன் இப்படி சண்டை போடுறோம், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தேவையில்ல என்ன ஒரு டாபிக் ஆரம்பிப்பாங்க. நம்ம சும்மா எதனா ஒரு ஃபோனில் ரீல்ஸ் பார்த்து கிடப்போம். பார்க்கும்போது என்ன பேசும்போது இப்போ நான் என்ன சொன்னேன் சொல்லு அப்படின்னு பாரு, எது சொன்ன சொல்லியிருப்பேன் எனக்கு. அப்போ ஃபோன் உனக்கு ஃபோன் பண்ணுறது தான் முக்கியம், என் பேச்ச கேட்க மாட்டேன், நான் பேசினாலே உனக்கு இப்படி தான் நடக்குது, எதுவும் பண்ண மாட்டேன் எதுவும். ஐயோ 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 அப்பா, இந்த ஆல் இண்டியா ரேடியோவை கூட சமாளிச்சிடலாம் பொழுது இந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம்.
ஏன் லேட்டாக வருது?
ஓ, ஏன் லேட்டாக வரீங்கன்ற மாதிரி சண்டை போடுறாங்க.
எங்கே போகிறேன், எப்போ வருவேன், எதுக்காக போகுது? என்னை கூட்டிகிட்டு போகலாமே.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's number one travel brand.